தமிழ்நாட்டில் ஆவின் நிறுவனத்தை போன்ற கர்நாடகாவில் நந்தினி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. கர்நாடகா முழுவதும் பால் மற்றும் பால் சார்ந்த பொருள்களை தயாரித்து அதனை விற்பனை செய்து வருகிறது. இந்நிலையில் இந்நிறுவனத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இரண்டாவது முறையாக தற்போது பால் விலையை உயர்த்தப்பட்டுள்ளது பொதுமக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நந்தினி பால் விலை ஏற்றத்திற்கு கர்நாடக அரசும் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் மூலம் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி மூலம் பால் விலை லிட்டருக்கு நான்கு ரூபாய் உயர்கிறது என கர்நாடக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே என் ராஜண்ணா இன்று தெரிவித்துள்ளார். பால் மட்டுமின்றி தயிரின் விலையும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு கிலோ தயிரின் விலை நான்கு ரூபாய்க்கு உயர்த்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் செலவுகளை ஈடுகட்ட விலையை உயர்த்த வேண்டும் என கர்நாடக பால் கூட்டமைப்பு மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதாவது பால் விலையை ஐந்து ரூபாய்க்கு அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இருப்பினும் கர்நாடக அரசு பால் விலையை நான்கு ரூபாய் அதிகரித்துள்ளது. இதுபோல் கடந்தாண்டு ஜூலை மாதம் பால் விலை ஒரு லிட்டருக்கு இரண்டு ரூபாய் அதிகரிக்கப்பட்டது. ஒவ்வொரு பாக்கெட்டுகளிலும் ஐம்பது மல்லி அளவு உயர்த்தப்பட்டது. கர்நாடகா கால்நடைத்துறை அமைச்சர் கே வெங்கடேஷ் கூறுகையில், முதலமைச்சர் சித்தராமையா தலைமையிலான அமைச்சரவைக் கூட்டத்தில் நந்தினி பால் விலையில் லிட்டருக்கு நான்கு ரூபாயும் தயிர் விலையில் கிலோவுக்கு நான்கு ரூபாயும் உயர்த்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பால் உற்பத்தி மற்றும் பதப்படுத்துதலுக்கான செலவை கருத்தில் கொண்டு மாநிலத்தில் பால் உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விலை உயர்த்தப்பட்ட நிலையில் அந்த தொகை மாநிலத்தின் பால் உற்பத்தியாளர்களை நேரடியாகச் சென்றடைவதை உறுதி செய்ய வழிமுறைகள் எடுக்கப்படும். கூடுதலாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தாறாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்ட ஒன்று லிட்டர் நந்தினி பாலுக்கு இரண்டு ரூபாய் விலை உயர்வை திரும்பப் பெறப்படுகிறது. அதற்கு முந்தைய நிலையைப் போலவே ஐநூறு மில்லி மற்றும் ஒன்று லிட்டர் பாக்கெட்டுகளில் நான்கு ரூபாய் என்ற தற்போதைய விலை திருத்தத்தை ஏற்றுக்கொண்டு விற்பனைக்கு நடவடிக்கை எடுக்கவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.